நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு இந்த பதிவு. என்னடா அந்த கரூரில் நடந்த பிரச்சனையை இவ்வளோ எப்படி ரெண்டு வாரம் ஆகியும் விஜய் அண்ணாவை எப்படி ஒரு நிமிஷம் கூட அவரே அந்த செல்ஃபோனை எடுத்து ஐயோப்பா அந்த ஃபோனே வேண்டாம்ப்பா வச்சிடுற அளவுக்கு எங்கே பாரு விஜய் அண்ணா பேச்சு தாங்க. ஆனால் நம்ம ஒன்று நினச்சோம், அங்கே ஒன்று நடந்துச்சுங்க. விஜய் அண்ணா சினிமாலேருந்து வந்தார், அவர் எப்படியோ கட்சி தொடங்க போகிறாரு, பெரிய லெவல் ஆக போகிறான்னு ஒரு பர்டிக்கல் வரைக்கும் தாங்க தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த கரூரோட மேட்ரு வந்து அப்படி சொல்ல முடியாது, வேர்ல்டு லெவல்லே ஃபேமஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஒரு மனுஷனை தாக்க வேண்டியது தான், அநியாயத்துக்கு இப்படி போட்டு வரக்குறீங்களே, ஓவர் பானா விட்டுருங்கப்பா பாவன்ற மாதிரி இருக்குங்க. என்னங்க நம்ம ஒரு செல்ஃபோனில் ஒரு ஃபோனை எடுத்து ஏதாவது ஒரு ஃபோன் பார்த்தா அதில் ஒரு ரீல்ஸ் வந்து இந்த மாதிரி விஜய் இதை பண்ணார் அதை பண்ணார், என்ன பண்ணார், என் வீட்டு சொத்தையை எடுத்துட்டாரு, ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு, சரி நடந்ததை என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன நடக்குமோ அதை பார்க்கலான்ட்டு பார்க்க போனால் எல்லா இடத்துலையும் விஜய் தான் பண்ணார், விஜய் தான் பண்ணார். நம்மளுக்கு என்ன விஜய் என்ன கொத்து அடிமையா? நேச்சுரலாக நடந்ததை போய் நம்ம எதையுமே பண்ண முடியாதுங்க. மன்னிப்போம் மறப்போம், அதுதான் உண்மை. இங்கே வந்து விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணன்றது வந்து அவரையே மெயினாக காரணம் காமிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க விஜய்.